Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டுங்க. இந்த காய்கறி மார்க்கெட்லேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு நியர்பைலே லொக்கேட் ஆகிருக்குங்க. இதுதாங்க கும்பகோணம் தாராசுரம் புகழ்பெற்ற ஐராதீஸ்வரர் கோவிலுங்க. இந்த ஐராதீஸ்வரர் கோவிலேருந்து நியர்பைலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இந்த பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இந்த பிளாட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டு மிக அருகிலேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த மனையோட ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 25 அடி அகலமும் 60 அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதுதாங்க பிளாட்டு. இந்த மனையோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா DTCP approved பெற்ற மனைங்க. இந்த லொக்கேஷன் நியர்பைலேயே தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டு, பெட்ரோல் பங்க்கு, ஐராதீஸ்வரர் கோவில் எல்லாமே இருக்குதுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2350ங்க, நெகோசியபிளுங்க. இந்த பிளாட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. இதாங்க பிளாட்டு. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மனைங்க, வெஸ்ட்டு ஃபேஸுங்க. தாராசுரம் காய்கறி மார்க்கெட்லேருந்து மிக அருகிலே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பிளாட்டை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.